வேன் என்ன பண்ணுற?
நாமா பிஸ்கட்
பிஸ்கெட் செய்றியா? ஓ சரி சரி. எனக்கு கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரியாப்பா?
ஆ அம்மா என்ன
கொஞ்சம் காய்கறி. ஆ காய்கறி வேணும்ப்பா, வாங்கின்னு வரியா?
ஆ சோசை.
தோசையா?
ஆ ஆ
தோசைலாம் வேண்டாம். தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வரியா? ஏ இங்கே பாருடா அரவிந்த், போக மாட்டியா?
போமா
அரவிந்த் போவியா போக மாட்டியா?
போட்ட.
போக மாட்டியா? சரி, அப்போது நான் பிஸ்கெட் வாங்கி தர மாட்டேன் உனக்கு, பரவாயில்லையா?
ஆ
வேணாம்ல உனக்கு பிஸ்கெட்டு ஐஸ்கிரீம்லாம் வேணாம்ல?
ஆ ஆ
சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணும்ல, அப்போ போயிட்டு வா.
போயிட்டு வாமா.
போயிட்டு வா, வரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வண்டியா?
ஆ இந்த காசு வச்சு காசு வச்சுக்கிட்டு தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வரியா? ம் சரி, போயிட்டு வாப்பா. ஆ வண்டி அங்கேயே இருக்கட்டும். வண்டியில் போறியா?
ஆ பை.
ஆ சரி, ஓகே, பாய்.
அம்மா பாசி ஓட்டு வரா.
சொல்லுப்பா. ஆ சீக்கிரமாக போயிட்டு வா. ஆனால் மெதுவாக போகணும் என்ன, ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது என்ன.
ஆ
ஆ சீக்கிரமாக போயிட்டு வாங்கின்னு வாப்பா.
எங்க
கீழே வச்சுக்கோ, வண்டியில் வச்சுக்கோ.
வண்டியா?
ஆ பாக்கெட் இல்லையா?
இல்ல.
இல்லையா? சரி ஓகே.
போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாப்பா.
ஆ நீ சாத்தல.
வண்டி ஸ்டார்ட் ஆகலையா?
ஆ ம் ஓகே.
பெட்ரோல் போட்டியா வண்டிக்கு? போட்டியா? ஆ ஓகே, அப்போது சாவி போட்டு பாரு.
வண்டி இல்லை.
இப்பயும் ஸ்டார்ட் ஆகலையா?
ஆ
சரி ஓகே, அப்போ நடந்து போயிட்டு வரியா?
ஆ ஆ
நடந்து போயிட்டு வரியா? ஆ சரி போயிட்டு வாப்பா, நடந்து எழுந்துரு.
ஆ கால் வத்துமா.
கால் வலிக்குதாப்பா? ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டியா? ம் ஆ சொல்லுப்பா.
அந்த கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் வேணுமா?
ஆ ஆ தக்காளி.
வேற என்னப்பா வேணும்? தக்காளி, அப்புறம்
ஆ சரி.
மாங்காய் வேணுமா? அடுத்து வேற என்ன வேணும்?
ஆ தக்காளி.
தக்காளி. ஆ ஓகே. வெங்காயம் வேணுமாப்பா?
ஆ வேணாம் வேணாம்.
ஆ ஓகே. வேணாவா?
ஆ தக்காளி.
ம் சரி ஓகேப்பா, போதும். அவ்வளோதானா?
ஆ ஆ
அவ்வளோதானா? ஆ ஐம்பது ரூபா கொடுங்க.
காணும்.
காணுமா?
ம் வந்துச்சு.
என்னப்பா நீ காசு வந்துடுச்சா?
ஆ
ஆ கொடுங்க. ஆ இந்தாங்க உங்களோட வெஜிடபிள்.
தாமா. ஆ ஆ
மே இந்தாங்க மீதி சே சேஞ்ச் வாங்கிட்டு போங்க, சில்லற.
ஆ இட்லியா?
ஆமாம், பத்திரமா எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்கண்ணே.
ஆ அங்கள்.
ஆ சொல்லுப்பா.
பாய்.
ஆ ஓகே பாய்ப்பா.
ஆ ஆ
ஆ பத்திரமா போயிட்டு வாப்பா. ஆ
இது வட்ட.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? கடைக்கு போய் வந்துட்டியா?
ஆ
சூப்பர்ப்பா. காட்டு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு பார்க்கலாம். ஓ சரி, மீதி சில்லறையா? ஓகே, அடுத்து கொடுங்க.
தக்காளி.
தக்காளி இருக்கா? வெங்காயம் இருக்கா?
இல்லை இல்லை.
வெங்காயம் இல்லையா?
ஓகே.
இருக்கா?
ஆ
ம் அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ தக்காளி.
தக்காளி தானா?
ஆ ஆ
சரிப்பா, thank you. ம் கொடு. Okay, very good. என்னாச்சு கை?
கை தண்ணியா?
தக்காளி.
சரி ஓகே. கை கை கையை போய் கழுவுங்க.
பாரு. ஆ.